annauniversity பிரச்சனை எல்லாருக்கும் தெரிஞ்சது. பரவலாக பரபரப்பாக பேசப்பட்ட Gnanasekaran குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்ட உடனே நமக்கு எல்லாருக்கும் தோணிய விஷயம், அப்போ யாரும் இல்லையா, யார் அந்த சார், அப்படி ஒரு சாரே இல்லையா, என்னப்பா அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்துச்சு. இந்த பிரச்சனையை முதன் முதலாக கையில் எடுத்துக்கொண்டு இதன் விவரங்களை மக்களுக்கு தெளிவுபடுத்தியது annamalai அவர்கள் தான். இப்ப அதே annamalai அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. குற்றவாளி இவர் தான் நிரூபிக்கப்பட்டிருக்கு, சிபிசிஐடி மூலமாக போடப்பட்ட இன்னொரு எஃப்ஐஆரின் நிலைப்பாடு என்ன? இப்படிப்பட்ட குற்றவாளி இடைப்பட்ட நாட்கள்ல வெளியில வந்து வெளியே வருவதற்கு யார் அனுமதித்தது? அவர் தொடர்பு கொண்ட காவல் அதிகாரி யாரு? அவர் தொடர்பு கொண்ட திமுக பிரமுகர் யாரு? அந்த கோட்டூர் சண்முகம் அவர்கள் திமுக கட்சியை சேர்ந்தவர் ஏன் வந்து ஹெல்த் மினிஸ்டர் மா சுப்பிரமணியன் அவரிடம் பேசினாரு? அப்ப இவர்களுக்கான தொடர்பு என்ன? இதையெல்லாம் விசாரிக்கவில்லை ஏன்? உள்ள இருந்த Gnanasekaran அந்த குற்ற செயல் நடக்கும்போது அவருடைய போன் வந்து பிளைட் மோட்ல இருந்ததுன்னு சொல்லப்பட்டதும், பிளைட் மோட்ல இருந்து நார்மல் மோடுக்கு மாற்றப்பட்டது, அதற்கு பிறகு யாரிடம் பேசினார்? இப்படிப்பட்ட பல மர்மங்கள், தகவல்கள் ஏன் விசாரணை செய்யப்படவில்லை? இதற்கு பின்னாடி யார் இருக்காங்க? மக்களுடைய எதிர்பார்ப்பு யார் அந்த சார்? இந்த பிரச்சனைய மக்களுக்கு தெளிவாக கொண்டு போன முதல் பர்சன் annamalai அவர்கள் தான். அதே annamalai அவர்கள் தான் இப்போ இந்த கேள்வியையும் எழுப்பியிருக்கார். தான் வீட்டு பிள்ளை தன்னுடைய தங்கச்சி போல பாதிக்கப்பட்டிருக்கு, அவளுக்கு எதுவுமே செய்ய முடியலன்னு தனக்குத்தானே சவுக்கடி கொடுத்து அவரு தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்தினார். அதையும் கேலியும் கிண்டலும் செய்த வாய்கள் இன்னைக்கு அந்த சார் யாருன்னு கேட்க முடியுமா? எல்லாருக்கும் அப்பா நான் தான் அப்பான்னு சொல்லக்கூடிய முதல்வர் வேந்தர்னு பெருமைப்படுகிறார். பாதிக்கப்பட்ட பெண்களுக்கும் நீங்க தானே ஐயா அப்பா. அப்போ யார் அந்த சாருன்னு நீங்க இதற்கு சரியான தீர்வு கொடுப்பீங்கன்னு நாங்க நம்புறோம். annamalai அவர்களுடைய எதிர்பார்ப்பு, குற்றச்சாட்டு கரெக்டா இதற்கான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்பதையும் நாங்கள் நம்புகிறோம். annauniversity பிரச்சனை எல்லாருக்கும் தெரிஞ்சது. பரவலாக பரபரப்பாக பேசப்பட்ட Gnanasekaran குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்ட உடனே நமக்கு எல்லாருக்கும் தோணிய விஷயம், அப்போ யாரும் இல்லையா, யார் அந்த சார், அப்படி ஒரு சாரே இல்லையா, என்னப்பா அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்துச்சு. இந்த பிரச்சனையை முதன் முதலாக கையில் எடுத்துக்கொண்டு இதன் விவரங்களை மக்களுக்கு தெளிவுபடுத்தியது annamalai அவர்கள் தான். இப்ப அதே annamalai அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. குற்றவாளி இவர் தான் நிரூபிக்கப்பட்டிருக்கு, சிபிசிஐடி மூலமாக போடப்பட்ட இன்னொரு எஃப்ஐஆரின் நிலைப்பாடு என்ன? இப்படிப்பட்ட குற்றவாளி இடைப்பட்ட நாட்கள்ல வெளியில வந்து வெளியே வருவதற்கு யார் அனுமதித்தது? அவர் தொடர்பு கொண்ட காவல் அதிகாரி யாரு? அவர் தொடர்பு கொண்ட திமுக பிரமுகர் யாரு? அந்த கோட்டூர் சண்முகம் அவர்கள் திமுக கட்சியை சேர்ந்தவர் ஏன் வந்து ஹெல்த் மினிஸ்டர் மா சுப்பிரமணியன் அவரிடம் பேசினாரு? அப்ப இவர்களுக்கான தொடர்பு என்ன? இதையெல்லாம் விசாரிக்கவில்லை ஏன்? உள்ள இருந்த Gnanasekaran அந்த குற்ற செயல் நடக்கும்போது அவருடைய போன் வந்து பிளைட் மோட்ல இருந்ததுன்னு சொல்லப்பட்டதும், பிளைட் மோட்ல இருந்து நார்மல் மோடுக்கு மாற்றப்பட்டது, அதற்கு பிறகு யாரிடம் பேசினார்? இப்படிப்பட்ட பல மர்மங்கள், தகவல்கள் ஏன் விசாரணை செய்யப்படவில்லை? இதற்கு பின்னாடி யார் இருக்காங்க? மக்களுடைய எதிர்பார்ப்பு யார் அந்த சார்? இந்த பிரச்சனைய மக்களுக்கு தெளிவாக கொண்டு போன முதல் பர்சன் annamalai அவர்கள் தான். அதே annamalai அவர்கள் தான் இப்போ இந்த கேள்வியையும் எழுப்பியிருக்கார்.
தான் வீட்டு பிள்ளை தன்னுடைய தங்கச்சி போல பாதிக்கப்பட்டிருக்கு, அவளுக்கு எதுவுமே செய்ய முடியலன்னு தனக்குத்தானே சவுக்கடி கொடுத்து அவரு தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்தினார். அதையும் கேலியும் கிண்டலும் செய்த வாய்கள் இன்னைக்கு அந்த சார் யாருன்னு கேட்க முடியுமா? எல்லாருக்கும் அப்பா நான் தான் அப்பான்னு சொல்லக்கூடிய முதல்வர் வேந்தர்னு பெருமைப்படுகிறார். பாதிக்கப்பட்ட பெண்களுக்கும் நீங்க தானே ஐயா அப்பா. அப்போ யார் அந்த சாருன்னு நீங்க இதற்கு சரியான தீர்வு கொடுப்பீங்கன்னு நாங்க நம்புறோம். annamalai அவர்களுடைய எதிர்பார்ப்பு, குற்றச்சாட்டு கரெக்டா இதற்கான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்பதையும் நாங்கள் நம்புகிறோம்.